Welcome back மாட்டிக்கிச்சு. இன்னைக்கு நம்ம கிட்ட மாட்டுனது பார்த்தீங்கன்னா, கோட் படத்து மேலே கேஸ் போட்டிருக்காங்க. அதாவது தளபதி விஜய் மேலே கேஸ் போட்டிருக்காங்க. படத்தில் சர்ச்சையான வரிகள் வச்சிருக்காரு, சாம்பெயினை தான் திறக்கட்டுமா கட்சியை தான் தொடங்கட்டுமான்னு சொல்றதா சொல்லி கேஸ் போட்டிருக்காங்க. அது ஏன்டா விஜய் படம் வந்தால் மட்டும்தான் உங்களுக்கு கேஸ் போட தோணுமா? நாட்டு மேலே உங்களுக்கு பற்று அப்போதான் பொத்துக்கிட்டு வருமா? இதுக்கு முன்னாடிலாம் எங்கே இருந்தீங்க? ஏன் இதுக்கு முன்னாடி யாரும் சரக்கு தம்மு யாருமே அடிச்சதே கிடையாதா? விஜய் படம்னு வந்துட்டா போதும் கொடியை பிடிச்சிட்டு வந்துடுறானுங்க. இல்லை விஜய் பேரை வச்சு நீங்க வளரலாம்னு சொல்லி பிளான் பண்ணி பண்றதா? இது பிளான் பண்ணி பண்றதுனால இல்லை, பிளான் பண்ணி பண்றதே தான். விஜய் படம் வந்தா மட்டும் உங்களுக்கு எல்லாம் நாட்டு மேலே பற்று, மக்கள் மேலே பற்று, சமுதாயத்து மேலே பற்று, எல்லாம் பற்று வரும். அது எப்படி ஆன்லைன் மூலமா டிஜிபி ஆஃபீஸில் போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்களாம் விஜய் மேலேயும். விஜய் படத்தில் அந்த பாட்டை விசில் போடு அந்த சாங்கை டெலீட் பண்ண சொல்லியும் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கீங்க. இல்லை எனக்கு புரியல, எவ்வளவோ tamil படம் வந்துருக்குது, அதில் யாரும் குடிக்கலையா? ரத்னம்னு ஒரு படம் வந்துச்சு விஷாலுக்கு, அதில் விஷால் கூட தான் கெட்ட வார்த்தை பேசியிருக்காரு. அதை பற்றி யாரும் எதுவும் சொல்லலை. இதுக்கு முன்னாடி போன ஒரு 2 வீக்ஸ் முன்னாடி ஹாட் ஸ்பாட்னு ஒரு மூவி வந்துச்சு. ஆபாசத்தின் உச்சகட்டம்னா அந்த படம் மட்டும்தான். அந்த படத்தை எப்படி சென்சார் போர்டில் சென்சார் கொடுத்தீங்க? விஜய் பாட்டில் எப்படி இந்த பாட்டுக்கு எப்படி சென்சார் கொடுத்தீங்க? அதை டெலீட் பண்ணணும் பாட்டை, விஜயை கைது பண்ணணும் அப்படின்னு சொல்றீங்கல்ல. ஹாட் ஸ்பாட்னு ஒரு படம் ஃபேமிலியோட எப்படி ஃப்ரெண்ட்ஸோட கூட போய் பார்க்க முடியல, அந்த அளவுக்கு கொடூரத்தின் ஆபாசம், அந்த அளவுக்கு ஆபாசமாக ஒரு படம் எடுத்து வச்சிருக்காங்க. அதெல்லாம் உங்க கண்ணுக்கு தெரியல. ஒயின் ஷாப்ல சரக்கு வாங்கி குடிக்கிறாங்க, அது உங்க கண்ணுக்கு தெரியல. ஆனா விஜய் படம்னு வந்துட்டா போதும், நான் தூக்கிட்டு வந்துடுவேன்டா விஜய் மேல கேஸ் போடுறதுக்கு. விஜய் மட்டும்தான் படம் நடிக்கிறாரு, விஜய் மட்டும்தான் குடிக்கிறாரு, விஜய் மட்டும்தான் தம் அடிக்கிறாரு, வேற யாருமே எதுவும் பண்றதில்ல. இப்ப இந்த கேஸ் கொடுத்த அந்த ஆள் கூட கேஸ் கொடுத்துட்டு எங்க போயிருப்பான்னு நினைக்கிறீங்க? வீட்டுக்கா? ஆஹா, ஒயின் ஷாப்புக்கு தான் போயிருப்பான். எப்படி அது என்னன்னே தெரியல எனக்கு. பல வருஷமா பயங்கர காண்டு. விஜய் படம் வந்தாலே கேஸு, விஜய் அப்படி நடக்கிறாரு கேஸு, விஜய் இப்படி போறாரு கேஸு, விஜய் அந்த சட்டை போட்டுருக்காரு கேஸு, விஜய் இந்த மாதிரி செருப்பு போட்டிருக்காரு அதுக்கு ஒரு கேஸு, விஜய் சாப்பிட போனா கேஸு, விஜய் நடந்து போனா கேஸு, விஜய் ஃபிளைட்ல போனா கேஸு, எத்தனை கேஸு? முடியல. தமிழ்நாட்டுல எவ்வளவோ பிரச்சனை இருக்குது, அதெல்லாம் உங்க கண்ணுக்கு யாருக்குமே தெரியாது. விஜய் படம் வந்துட்டா மட்டும் வந்துடுறீங்க, அது எப்படி? சொல்லுங்க பார்க்கலாம். மக்கள் பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு இங்க எவ்வளவோ இருக்குது, மக்களுக்கு பிரச்சனை எக்கச்சக்கமா இருக்குது, அதெல்லாம் உங்க கண்ணுக்கு தெரியல. அப்புறம் சொல்ல மறந்துட்டேன், விஜய் கட்சி தொடங்கட்டுமான்னு சொல்லி கேட்கிறாரு. ஆல்ரெடி விஜய் ஒரு தலைவர் தான், தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர், நானும் அதுல ஒரு மெம்பர், ஓகேங்களா? அவரே ஆல்ரெடி பாலிடிக்ஸ்ல இருக்காரு, பாலிடிக்ஸுக்கு வந்துட்டாரு, அவர் கட்சிக்கு அவர் ப்ரொமோஷன் பண்றாரு. உங்களுக்கு எங்க எரியுது சொல்லுங்க பார்க்கலாம், உங்களுக்கு எங்க எரியுது?
இங்கே அப்படி இருக்கு. என் தலைவன் மேல கேஸு, எப்ப பார்த்தாலும் கேஸு. சின்ன வயசுலேருந்து நானும் பார்த்துட்டு இருக்கிறேன். விஜய் படம் ரிலீஸ் பண்ணக்கூடாது, விஜய் படத்தை போட்டு தள்ளணும், விஜயை போட்டு தள்ளணும், விஜய் அப்படி பண்றாரு, விஜய் இப்படி பண்றாரு. முடியல, அந்த அளவுக்கு ஆதங்கமா இருக்குது, முடியல. விஜய் படத்துல ஒரு லிரிக்ஸ், படத்துக்காக ஒரு பாட்டு எழுதுறாங்க, அந்த படத்துல என்னோட பொலிட்டிக்கல் ரிலேட்டிவா ஒரு லைன் இருக்குன்னு சொல்லி வைக்கிறாரு. அதாவது அவரோட கட்சிக்கு அவரு ப்ரொமோஷன் தர்றாரு, உங்களுக்கு எங்க வலிக்குது? சொல்லுங்க பார்க்கலாம். மணிப்பூர்ல ஒரு பிரச்சனை நடந்துச்சான், அந்த பிரச்சனைக்கு விஜய் குரல் கொடுக்கலன்னு சொல்லி இவரு சொல்றாரு. நீங்க கொடுக்க வேண்டியதானே? எங்க போய் கிழிச்சிட்டு இருந்தீங்க? நீங்க குரல் கொடுக்கலாம்ல. சரி, தமிழ்நாட்டுல எவ்வளவு பிரச்சனை நடந்துச்சுல, நீங்க எங்க போனீங்க குரல் கொடுக்காம? கொடுக்க வேண்டியதானே? விஜய் எத்தனை பேருக்கு சாப்பாடு போட்டிருக்காரு, விஜய் எத்தனை குடும்பத்தை வாழ வச்சிட்டு இருக்காரு, எவ்வளவு நலத்திட்ட உதவிகள் பண்ணிட்டு இருக்காரு. நீங்க என்ன செஞ்சு கிழிச்சிங்க? என்னத்தை கிழிச்சிங்க? 1008 குறை சொல்ல மட்டும் வந்துடுவீங்க. நீங்க விஜய் விஜய்னு விஜய் பிடிச்சிட்டு தாங்காம நாட்டில் நடக்கிற பிரச்சனை குரல் கொடுத்தீங்கன்னா கூட உங்களை 4 பேர் மதிப்பான். இல்லைன்னு வச்சுக்க, இந்த மாதிரி பண்ணா 4 பேர் என்ன 40 பேர் தூக்கி போட்டு தான் உங்களை மிதிப்பான். அவ்வளோதான் கைஸ், பேசணும்னு நினச்சேன், பேசிட்டேன். ஃபர்ஸ்ட் டைம் பேசுகிறேன், அதனால எப்படின்னு தெரியல, தப்பாக தான் மன்னிச்சுக்கோங்க. விஜய் ஃபேன்ஸ் யாரெல்லாம் இருந்தீங்களோ வந்து கமெண்ட்ல உங்களோட ஒப்பீனியன் சொல்லிட்டு போங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. இதே மாதிரி நிறைய வீடியோஸ் டெய்லியும் தொடர்ந்து போட்டுகிட்டே இருப்பேன். பாய்.